ரெடிடா?
ரெடிடா.
ம்
இந்த தாட்டி நான் ஆரம்பிக்கிறேன்.
சரி, கரெக்டாக ஆரம்பிப்பியா?
ஆ, இன்றைக்கி நம்ம வந்து ஜிஆர்டி டூ பாயிண்ட் ஓ பற்றி தான் பேச போகிறோம்.
சரி, ஸ்டார்ட் பண்ணு. டே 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 எதை சொல்ல சொன்ன என்ன சொல்லுங்கிற?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஏய், அதை தானடா ஜிஆர்டி.
அது ஜிஆர்டி இல்லடா, gst டா. ஜிஆர்டின்றது நகை கடைடா,
ஓகே ஓகே, அது
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
நியூஸ்லேயே பார்த்துன்னு இருந்தேனா, ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் அப்படி இப்படின்னு வந்துச்சா, கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். சரி விடு, gst two point O பற்றி பார்க்க போகிறோம்.
அது gst ங்க. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பி.
இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ஆறாவது gst கவுன்சிலிங் வந்து நடந்துச்சு இன்னைக்கு. அதில் நிறைய ஆலோசனைகள்லாம் பேசப்பட்டு அதுக்கப்புறம் சில முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு, சீர்திருத்தங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கவுன்சிலிங் வந்து எல்லா மாநில நிதி அமைச்சர்களும் கலந்து கொண்டாங்க. மத்திய நிதி அமைச்சர் அதாவது nirmalaseetharaman அவங்களும் கலந்துட்டு இருக்காங்க.
நிர்மலா சீதாராமன்,
அப்புறம் நம்ம tamilnadu டை சேர்ந்த நிதி அமைச்சர் அவரும் கலந்துட்டு இருக்காரு.
தங்கம் தென்னரசு அவரும் கலந்துக்கினார்.
இதுல ஆலோசனைக்கு அப்புறம் ஒரு நிறைய சீர்திருத்த இந்த gst பற்றி எடுத்திருக்காங்க. gst two point O இதை பற்றி நிறைய விஷயம் பேசணும்.
நிறைய இதில் வந்து gst குறைஞ்சிருக்கு, அதை பற்றி தான் இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
குறைஞ்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா. அதாவது இது ஒரு தீபாவளி பரிசாக சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பிஎம் அவர் வந்து தீபாவளி பரிச பரிசா இந்த gst பற்றி வரோம்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி க நல்லாவே வந்திருக்கு அப்டேட் எல்லாமே.
இந்த தாட்டி தான் கரெக்டாக பண்ணியிருக்காரு. முன்னாடி வந்து gst நாலு ஸ்லாப் இருந்தது, five percentage, twelve percentage, eighteen percentage, twenty eight percentage.
ம்
இப்போ வந்து அது ரெடியூஸ் பண்ணி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒன்று, எயிட்டீன் பர்சன்டேஜ் ஒன்று, டூவாக மாற்றிட்டாங்க.
ஓ ஃபோர் இருந்தது இப்போ டூவாக மாற்றிருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில், ஷாம்பு, இந்த டூத் பேஸ்ட்டு, அப்புறம் ஷேவிங் பண்ணக்கூடிய அந்த க்ரீமு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாம் பதினஞ்சு பர்சன்டேஜ் வரி இருந்துச்சு இதுக்கு.
ஃபேஸ் சோப்பு
இப்போ வந்து அஞ்சு பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க. வீட்டில் நம்ம கேஷுவலாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஆயிலு, அப்புறம் வந்து க்ரீமு, அப்புறம் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பதினெட்டு பதினே பதினெட்டு பர்சன்ட்லேருந்து ப அஞ்சு பர்சன்ட்டு குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு, ஃபிஃப்டி எயிட்டீன்லேருந்து ஃபைவ்க்கு வந்திருக்கு இப்போ.
ஆமாம்,
இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விவசாய இயந்திரம், டிராக்டர், அதோட டயர்ஸு, உதிரி பாகங்கள், அதோட வரி வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க.
டிராக்டரு. ம் வா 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 பரவாயில்ல.
விவசாயிங்களுக்கு பரவாயில்ல,
விவசாயிங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்க படுற கஷ்டத்துக்கும்.
ஏன்னா அதோட டயர்லாம் ரொம்ப rate ஜி. அது நம்ம டூ வீலர் டயரே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூபா சொல்கிறாங்க.
அந்த டிராக்டர் தான் கரெக்டு தான், கரெக்டு தான்.
டிராக்டர் டயர்லாம் என்ன விலை இருக்கும்?
உதரி பாகங்கள் அதுலேயே உதரி பாகங்கள் சேர்ந்துட்டாலே அது அந்த டயருக்கு அதெல்லாம் வந்துடும்.
எயிட்டீன் பர்சன்டேஜ். ஆமாம்,
Correct correct, பரவாயில்ல.
eighteen percentage five percentage super, நல்லா பண்ணியிருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷ்னரி பொருட்கள், அதாவது பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் உபயோகிக்கக்கூடிய இந்த மேப்பு, அப்புறம் இந்த note book, geometry box, pencil, pen, sharpener, இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி பொருட்கள் எல்லாத்துக்குமே gst இல்லைன்னு சொல்லியாச்சு. இப்போ ஒரு ஸ்கூ ஒரு குழந்தைய போய் ஸ்கூலில் சேர்க்குறோம், இல்லை ஒருத்தர் காலேஜ்லாம் போய் சேர்றாரு, அவர் வாங்கக்கூடிய அந்த பொருட்கள் வந்து ரொம்பவே அதிகமாக செலவாகுது. இப்போ எல்லாராலையும் அந்த பொருட்களை வாங்க முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். அந்த பொருட்களை குறை இந்த இந்த காலகட்டத்துக்கு அந்த பொருட்களோட, அதாவது அந்த gst இல்லாமல் பண்ணது ரொம்பவே ரொம்பவே உப உபயோகமாக இருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வரவேற்கத்தக்கது.
எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. படிக்கிற பசங்க, முக்கியமாக படி படிக்க வைக்கக்கூடிய பே பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷம்.
வினோதமான விந்தையான சம்பவங்கள் நாட்டில் நடந்துகிட்ருக்கு. சொல்லுங்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா diaper, napkins, feeding bottle, tailor machine, அதாவது தையல் இயந்திரங்கள், அதெல்லாம் வந்து டுவெல் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க.
தேங்கல் எழுந்துருங்க. ம்
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா?
அப்புறம் டீ சாப்பிட்டு
அந்த குழந்தைக்கு ஆரம்பத்தில் நம்ம பண்ணக்கூடிய செலவுகள்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த அந்த பொருட்களுக்கு இன்னும் gst இருக்கும்போது இன்னும் மன வருத்தத்தை தருது. இப்போது அந்த gst யோட லெவல் வந்து குறைச்சிருக்கிறது ரொம்பவே சந்தோஷம்.
ஜீரோவே பண்ணியிருக்கலாம்,
ஃப்ரீயாவே பண்ணலாமே.
ஐயோ, எப்படி தம்பி பண்ணுவீங்க?
பரவாயில்ல, குறைச்சிருக்காங்களே.
பரவாயில்ல, குறைச்சது வந்து ஓரளவுக்கு மன நிறைவாக தான் இருக்கு.
bike கு வந்து த்ரீ ஃபிஃப்டி சிசி கீழே இருக்கிற பைக்குக்கெல்லாம் வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து எயிட்டீன் பர்சன்டேஜாக gst குறைச்சிருக்காங்க.
குறைச்சிருக்காங்க.
த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு மேலே இருக்கிற வண்டிங்களுக்கெல்லாம் வந்து super bikes, Bullet, Royal Enfield அந்த மாதிரிலாம், Duke three ninety அதெல்லாம் வந்து forty percentage slab.
Royal என்ஃபீல்டா three fifty C C, அதான் Forty percentage.
ஆமாம், அது ஒரு தனி ஸ்லாப், லக்ஸரியில் சேர்த்து.
அது வந்து லக்ஸரியில் சேர்ந்துடும் அது. கரெக்டு கரெக்டு. புகை இப்போ புகையிலை, அப்புறம் இந்த குட்கா, இந்த மாதிரி பொருட்களுக்கும் நாற்பது பர்சன்ட், நாப் அதுக்கும் நாற்பது பர்சன்டேஜ் நினைக்கிறேன்.
பான் மசாலா, ஆமாம், அதுக்கும் போட்டிருக்காங்க. ஆமாம்,
ஆமாம், அதுக்கும் நாற்பது பர்சன்டேஜ். அப்புறம் இந்த மூன்று சக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனங்களுக்கு வந்து gst, அதாவது இந்த ஆட்டோ ஆட்டோ இதெல்லாம் இருக்குல்ல, இது வந்து இருபத்தென் இருபத்தி எட்டு பர்சன்டேஜ்.
ஆட்டோ, ரிக்ஷா,
ஆ இந்த மாதிரி வாகனங்களுக்கு வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ்லேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க gst.
சூப்பர்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி இந்த காருக்கெல்லாம் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்லேருந்து எயிட்டீன் பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க.
பரவாயில்ல,
அது வந்து லக்ஸரி கார்ஸ்க்கு கிடையாது, சின்ன car.
லக்ஸரிக்கு தான் அது ஃபார்ட்டி வந்துடுது.
ஆமாம், ஃபார்ட்டி, அது வந்து லக்ஸரினாலே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான்.
ம்
இது வந்து சின்ன காருங்க, அதாவது எஸ்ப்ரெஸோ, ஆல்டோ அந்த மாதிரி வண்டிங்க, சின்ன சின்ன வண்டிங்க.
இன் இண்டிகா, ஆல்டோ, சின்ன சின்ன வண்டிங்களுக்கு வந்து
லோ சிசி கார்லேயே லோ சிசியான bike இது காருக்கு வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க.
ஓகே ஓகே. அதாவது இப்போது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்களாம் இந்த ஹெலிகாப்டர்லாம் யூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் சகஜமான விஷயம்தான். இப்போ அந்த மாதிரி சொந்த காரணங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹெலிகாப்டருக்குலாம் வந்து நாற்பது பர்சன்டேஜ் gst வந்து விதிச்சிருக்காங்க.
வீட்டுக்கு பின்னாடி நாலு ஹெலிகாப்டர் நிக்குது. அதுல உனக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கிட்டு பறந்து போ.
தனிநபர்களுக்கு ஹெல்த் அண்டு லைஃப் இன்சூரன்ஸுக்கு gst கிடையாது.
gst கிடையாது.
கிடையாது.
இனிமேல் அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறவங்க gst இல்லாமல் போடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இந்த சி இந்த gst சீர்திருத்தம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் அமல்படுத்தப்படுது அப்படின்னு வந்து nirmalaseetharaman அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதனால் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன ரிசல்ட்டு வெளியே வரப்போகுது அப்படின்னு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்குங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம போகிற டெய்லி வரும்.
நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ இன்னைக்கு, நாளைக்கு, இல்லை நேற்று எல்லாம் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது எங்களோட கடமை, எங்களோட உரிமை.